ஓகே.
எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom.
சூப்பராக சொல்லிட்டுடா. இன்னைக்கு வந்து எங்கள் தம்பி வீட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு எதனால வந்திருக்கேன் அப்படின்னாக்கா, இன்னைக்கு காரடையான் நோன்பு இல்லைங்களா, அதனால் இன்னைக்கு சாமி கும்பிடலாம் அப்படின்ட்டு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு நிர்மலா வந்து காரடையான் நோன்புக்கு வந்து எல்லா வேலைகளும் ரெடி பண்ணிட்டா. சாமிக்கு தேவையான பிரசாதங்களும் ரெடி பண்ணியிருக்கா. வாங்க இன்னைக்கு நம்ம சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போகலாம். ஓகே, காரடையான் நோன்பு அப்படின்னாலே வந்து அடை சுடுவாங்க. அது வந்து தட்டைப்பயிறு இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த பச்சரிசி மாவில் போட்டு கலந்து அதை வந்து இனிப்படை, காரமாக இருக்கிற அடை, ரெண்டு அடை செய்வாங்க. இப்போ நிர்மலா செய்கிறது வந்து காரமாக செய்கிற அடை, அதெல்லாம் தட்டைப்பயிறு போட்டிருக்காங்க. மொத்தம் தட்டைப்பயிரில் அந்த அடை செய்யணும். அதுதான். இப்போ இது வந்து கார அடை, இனிப்பு அடை வந்து இங்கே வெந்துட்டுருக்குது. ஓகே, இது வந்து இனிப்பும் வெந்துட்டுருக்குது, காரமும் வெந்துட்டுருக்கு. இன்னைக்கு வந்து 11 மணிக்கு மேலே வந்து நம்ம சாமி கும்பிட்டுறது சிறப்பான நேரமாக இருக்கும். அதுக்காக தான் 11 மணிக்கு மேலே சாமி கும்பிடலான்னு வந்திருக்கிறோம். இப்போ மணி 11 ஆயிருக்கு. இதுக்கு மேலே சாமி கும்பிட ஆரம்பிச்சிடலாம்.
மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனா.
சாமிலாம் சிறப்பாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். இதுக்கப்புறமேட்டு நம்ம பச்சை மஞ்சள் வச்சு நம்ம சாமி கும்பிட்டோம் இல்லைங்களா, அதை எடுத்து நம்ம கையில் இல்லைன்னா கழுத்தில் கட்டிக்கணும்.
இப்படி இருக்குமா? எனக்கு
இப்போ வீட்டில் ஹஸ்பண்ட் இருக்கிறதுனால அவர் கையாலேயே கட்டிக்கலாம்.
தீர்க்க சுமங்கலி பாபா.
அவ்வளோதான், என்ன சாமி கும்பிட்ற வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஓகே.
நானும் வாங்கியாச்சு. இப்போ சாமிலாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. தம்பி வீட்டுக்கு வந்ததே வந்தேன். இப்போ சோப்புலாம் இன்னும் மீதி எக்ஸ்ட்ரா என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத ஒரு அப்டேட் உங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். வாங்க, என்னென்ன சோப்பு இப்போ இருக்குது அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்லிடுறேன் நான். நிர்மலா, நீயே சொல்லிடுறியா?
இது குப்பைமேனி சோப்பு.
குப்பைமேனி சோப்பில் வந்து இத்தனை சோப்பு இருக்குது இன்னும். அதுக்கப்புறமேட்டு இது வந்து Aloe vera soap பார்க்கும் போதே ஆனால் சூப்பராக இருக்குது, வெள்ளை வெள்ளேன்னு இருக்குது ஆலிவேரா சோப்பு.
aloe vera soap.
அதை போட்டால் நாம் வெள்ளையாகுமா?
ஆகுமோண்டா, அதனால தான்டா ஆலிவேரா சோப்பு காட்டுறோம். அடுத்ததா ஆட்டுப்பால் சோப்பு. இது ஆட்டுப்பால் சோப்பு. இது நாங்கள் யூஸ் பண்ணோம், ரொம்ப நல்லா இருக்குது எங்களுக்கு. அடுத்ததா வந்து இது இது வந்து ஆவாரம்பூ சோப்புங்க.
அது வந்து ஆவாரம்பூ.
இதில் வந்து இவ்வளோ இவ்வளோ ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறவங்க வந்து நான் நிர்மலாவுடைய வாட்ஸ்அப் நம்பரை கொடுக்குறேன் நான். அதுக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னாக்கா அவள் வந்து உங்களுக்கு அமுச்சு வச்சிருவா, சரிங்களா? அடுத்தது இது மஞ்சுஸ்தா.
இது மஞ்சிஸ்தா. மஞ்சிஸ்தா சோப்பு.
அடுத்தது வந்து இது வந்து நலுங்கு மாவு.
இது வந்து நலுங்கு மாவு. இது டபுள் பட்டர் சோப்பு.
இது டபுள் பட்டர் சோப்பு.
இது சார்கோல்.
சார்கோல். இது வந்து நம்ம ரெடி பண்ண எண்ணெய். இது என்ன நிர்மலா? ஹெர்பல் ஆயில் தானே?
Herbal hair oil.
ஆமாம். இது போட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து தலைமுடி கொட்டுறதுலேருந்து பொடுகு வர்றதுலேருந்து எதுவுமே தொந்தரவுலாம் எதுவுமே இருக்காது. தலை வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்கும் உங்களுக்கு. இது நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுவீங்க. தயவு செஞ்சு கமெண்ட்ஸில் அது எப்படி உங்களுக்கு அது யூஸ் ஆகிருக்குது, என்ன மாதிரி உங்களுக்கு பெனிஃபிட் ஆகிருக்கு அப்படிங்கிறது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே போல் சோப்பையும் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அது உங்களுக்கு எப்படி அது உங்களுக்கு யூஸ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஏன்னா அப்போ தான் எங்களுக்கு அது ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஏன்னா நீங்கள் நிர்மலாவுக்கு நீங்கள் அது மெசேஜ் பண்ணுறீங்க, அது தெரியுது எனக்கு. ஆனால் நம்ம காக்கை கூட்டத்துலேயும் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம பார்க்குற மற்றவங்களுக்கும் அது வந்து உண்மையாலுமே நல்லா இருக்குதா நல்லா இல்லையா அப்படிங்கிறத அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்கல்ல, அதுக்காக சொல்கிறேன். ஓகே, இப்போ இவ்வளோ சோப்பு காட்டியிருக்கிறோம். தேவைப்படுறீங்க நிர்மலா ஃபோன் வாட்ஸ்அப் நம்பருக்கு கொரியர் அனுப்பிச்சி விட்ருவா.
WhatsApp பண்ணுங்க, கொரியர்
ஓகே, ஐயனார் கையில் இருக்கிறது பூனைக்குட்டி. பாருங்க எவ்வளோ அழகா இருக்குதுன்னு சொல்லிட்டு. எங்கள் தம்பி வீட்டில் வந்து மூணு குட்டி போட்டிருக்குது பூனை வந்து.
இதை தான் பால் ஊற்றிட்டு இருக்கிறாரு.
அந்த பூனையை பார்த்துட்டு கெடா பூனை வந்து 2 பூனைக்குட்டியை வந்து கடிச்சு போட்டுருச்சான். இப்போ இந்த ஒரு பூனைக்குட்டியை மட்டும் விட்டுட்டு போயிருச்சு. அதனால இதையும் விட்டால் கடிச்சிரும்னு சொல்லிட்டு கொண்டு வந்து எடுத்து வச்சு காப்பாற்றி வளர்த்தலாம் அப்படின்னு வச்சுருக்காங்க. அதுக்கு பாருங்க சிரஞ்சி எங்கடா அது?
பால் ஊற்ற.
சிரஞ்சி எடுத்து வச்சுக்கிட்டு எங்கள் தம்பி வந்து அதுக்கு பாலை ஊற்றிக்கிட்டு ஒரு டப்பா போட்டு அதை துணி போட்டு படுக்க வச்சு இப்போ பால் ஊற்றி வளர்த்திட்டு இருக்கிறான். இது எப்படி தப்பிக்குமோ என்னமோ தெரியல, கண்ணே முழிக்காமல் இருக்குது. இதோட அம்மா வருது, ஆனால் பால் கொடுக்க மாட்டேங்குது, பார்த்துட்டு ஓடி போயிடுது. இதே கலரில் தான் எங்கள் பூனை கெடா பூனை இருக்குது. எங்கள் பூனையோட குட்டியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன் நிர்மலா.
அக்கா, இது உங்க அம்மா எத்தனை விட்டுக்குதுங்க? இவ்வளோ தான் இருக்குது, சின்ன பூனையா இருக்குது.
நடராஜன் வீட்டு குட்டியாக தான் இருக்கும்.
அவங்களது இல்லையா?
யார் வீட்டு பொண்ணு தெரியல. இது எங்க குட்டி போட்டுச்சு அப்படின்னாக்கா எங்க நிர்மலா அதோட டிஷ்வாஷருக்கு பின்னாடி போய் குட்டி போட்டிருக்குது. எப்படி டிஷ்வாஷருக்கு பின்னாடி போய் குட்டி போட்டுச்சுன்னே தெரியல. பார்க்கும் போதே அழகா இருக்குல்ல, புலி மாதிரி இருக்குது பார்க்கும் போதே. வைடா குட்டி, எலிக்குட்டியாட்டங்குது. இது என்ன பெருசாகி இந்த பையன் இதை வளர்த்தி பார்க்கலாம், வளர்த்தி போடுறான். நான் பொழைச்சிக்குமாடா?
தொலைச்சிக்கோங்க.
ஏண்டா
ஆ.
பாவம் பார்த்துருச்சுன்னா வந்து பால் கொடுக்கும், பார்க்காம இருக்குதா என்னவோ தெரியல. இங்க நீங்க டப்பால வச்சுக்கிறது பாக்குதா நிர்மலா?
அதான் நைட் எடுத்துட்டு வந்து இங்க வச்சிருக்கா. சரி தூக்கிட்டாவது போய் அதாவது எங்கேயாவது வச்சு பால் கொடுத்துக்கிட்டோம் அப்படின்னு தூக்கிட்டு வந்து வெளியில வச்சோம்.
ஆ
அது வந்து பாக்குது, அது எங்கேயும் தூக்கிட்டு போய் வைக்கிறதுக்கு சேஃப்டியா இடம் இல்லை போல இருக்குது.
ஆ தூக்கிட்டே போக மாட்டேங்குது.
அது தூக்கிட்டே போக மாட்டேங்குது. பார்த்துட்டு பார்த்துட்டு போயிடுது.
நம்மளை கண்டுட்டாலே தூக்கிட்டு போயிடும். என்னன்னு தெரியல, தூக்கிட்டு போக மாட்டேங்குது. எப்படியோ ஒன்று ஆண்ட முனியத்தில் பொழைச்சிக்கிச்சுன்னா பரவாயில்ல, இது ஒன்றாது. ஐயனார் ரொம்ப பிஸியாக வேலை செஞ்சுட்டு இருக்காரு. என்ன வேலை அப்படின்னாக்கா சந்தகம் நெரிச்சிட்டு இருக்காரு. இன்னைக்கு வந்து ஒரு இடத்துக்கு வந்து சந்தகம் நெரிச்சு எடுத்துட்டு போகலாம் அப்படின்ட்டு. எவ்வளோ சந்தகம் நெரிச்சிருக்கோம் பாருங்களேன். இது எல்லாமே ஐயனார் நெரிச்சான்னு நினைச்சிடாதீங்க, அதில் பாதிக்கு மேலே நான் நெரிச்சிருக்கிறேன். கடைசியாக வந்து போஸ் கொடுக்க தான் வந்திருக்கிறான். ஏண்டா
இதுலயும் பாதி நான் தானே வாங்கினேன். உங்க பங்கு எடுத்து வந்துட்டேன்ல.
அவன் ஒரு அடிசல் பண்ணா நான் ரெண்டு அடிசல் பண்ணேன்.
ம்.
அதனால சந்தகம் நெரிச்சிருக்கிறோம். அப்புறமேட்டு வந்து இங்கே என்ன ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படின்னாக்கா வெஜிடபிள் ரைஸ் கொஞ்சம் செஞ்சுக்கலான்னு சொல்லி அது கொஞ்சம் ரெடி ஆகிட்டு இருக்கு. அடுத்ததாக வந்து ஆப்பம் சுடலாம் அப்படின்னு ஆப்பத்துக்கு கடலைக்கறி செஞ்சு வச்சுட்டேன். இது வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன். சரி உங்களுக்குலாம் கடலைக்கறி செய்ய தெரியுமே அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நான் வீடியோ எடுக்கல. கடலைக்கறியும் ரெடி ஆயிருச்சு. ஆப்பத்துக்கு மாவாட்டி வச்சாச்சு. ஆப்பம் அங்கேயே போய் சுட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அவ்வளோதான். இப்போ வந்து சந்தகத்தை கொஞ்சம் தாளித்து எடுத்துக்கிட்டு பிரியாணியும் வெஜிடபிள் ரைஸும் செஞ்சு எடுத்துக்கிட்டு நாங்கள் கிளம்ப வேண்டியதுதான். பிரியாணி செய்கிற மாஸ்டர் வந்து நம்ம லக்ஷ்மி மாஸ்டரு. லக்ஷ்மி மாஸ்டர் தான் வந்து கொஞ்சம் நல்லா சிறப்பாக செய்வாங்க. இன்னைக்கு கார்த்தி மாஸ்டர் லீவ் எடுத்துக்கிட்டாங்க. அதனால இன்னைக்கு லக்ஷ்மி மாஸ்டர் வந்திருக்கிறாங்க, அவங்க அசிஸ்டண்ட்டு. அதனால இன்னைக்கு பிரியாணி செய்ய போகிறோம். எவ்வளோ செய்ய போகிறோம் அப்படின்னாக்கா 1.5 கிலோ செய்ய போகிறோம். சரி ஓகே, இன்னைக்கு எல்லாம் செஞ்சுட்டு உங்ககிட்ட எல்லாம் ரெடியானதுக்கு அப்புறம் நான் காட்டுறேன். நான் சந்தகத்துக்கு இட்லியும் ரெடி ஆயிருச்சு. நாங்கள் இட்லி சுட்டு தான் செய்வோம். ஒரு சிலர் வந்து மாவை அப்படியே எண்ணெயில் போட்டு பெரட்டி விட்டு அதை அப்படியே உலக்கில் போட்டு உருட்டுவாங்க பொள்ளாச்சி சைடுலாம். எங்கள் ஈரோட்டு சைடு இந்த மாதிரி வந்து இட்லி ஊற்றி தான் செய்வோம் நாங்கள். இட்லி எல்லாமே ரெடி ஆயிருச்சு. நெரிச்சிட்டு எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் காட்டுறேன். இப்போ எல்லா ஐட்டமும் நான் ரெடி பண்ணிட்டேன். என்னென்ன சாப்பாடு என்னென்ன ஐட்டம்லாம் ரெடி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் இப்போ காட்டுறேன். நான் இது வந்து வெஜிடபிள் ரைஸு ஒரு படிக்கு பக்கமாக செஞ்சுருக்கோம். ஒரு படிக்கு மேலேயே இருக்கும். அது ரெடி ஆயிடுச்சு.
அடுத்தது வந்து இது வந்து கடலைக்கறி குழம்பு. இது வந்து ஆப்பத்துக்கு கடலைக்கறி குழம்பு. இது வந்து ஆப்பத்துக்கு மாவு, ஆப்ப மாவு. அங்கே போய் ஆப்பம் சுடலான்னு சொல்லி 3 ஆப்பக்கல் எடுத்து வச்சிருக்கேன். நம்ம அடுப்பு தூக்கிட்டு போய் நாமளே சுட்டு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் சந்தகம் வந்து ஒயிட் சந்தகம் வந்து நெரிச்சு வச்சுட்டேன். இது ஒயிட் சந்தகம். அடுத்ததாக வந்து இது வந்து தாளிச்ச சந்தகம். இது கொஞ்சம் லெமன் போட்டு தாளிச்சிருக்கிறேன் எப்படிங்க. அப்புறமேட்டு இது வந்து ஒயிட் ரைஸு. அப்புறம் ஸ்பெஷல் எங்கள் மாமியார் ரசம் வச்சு தர சொல்லி கேட்டிருக்கேன். ஏன்னா ரசத்துலேயே ஸ்பெஷல் அவங்க தான், அதனால் அவங்ககிட்டயே ரசம் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் எங்கள் ஊர் ஸ்பெஷல் வந்து சந்தகத்துக்கு வந்து நாங்கள் வந்து எள்ளு பொடி போட்டு சாப்பிடுவோம். அந்த எள்ளு பொடியும் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கு வந்து கொதி இது வந்து பாகு, நாட்டு சக்கரை பாகு போட்டு செஞ்சு வச்சுருக்கேன். அவ்வளோதான். இன்னைக்கு இது எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இன்னும் பாகு இது காய்ச்சல நினச்சிக்காதீங்க. தேங்காய் பால் ஆட்டி இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிறேன். போகும்போது எடுத்துகிட்டு போயிடலாம், வெளியில் இருந்தால் ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அதுவும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் இன்னொன்று மெயினாக காட்டணும் உங்ககிட்ட. தேங்காய் பால் ஆட்டினேன் இல்லைங்களா, அந்த தேங்காய் பால் சக்கை பாருங்க, இது இவ்வளோ இருக்குது. நான் வந்து என்னோட செடிங்களுக்கு போட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் வந்து இல்லை இல்லை நம்ம மீனுக்கு போட்டுடலாம், நம்ம மீன் சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னார். சரி, அதனால சரி பரவாயில்ல அப்படின்ட்டு இந்த ட்ரிப்பு மீனுக்கு கொடுக்க போகிறேன்.
மீனை நாம் சாப்பிட்றலாம்.
இந்த சக்கைங்களை, தேங்காவுடைய சக்கைங்களை மீனுக்கு, இது ரெண்டும் என்னோட செடிங்களுக்கு. இது வந்து அரிசி வடித்த கஞ்சி. இந்த கஞ்சியில் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி தண்ணி விட்டு நம்ம எல்லா செடிங்களுக்கு, எந்த செடிங்களுக்கு வேணாலும் நம்ம ஊற்றிக்கலாம். டெய்லிக்குமே ஏதாவது ஒரு செடிங்களுக்கு நீங்கள் வடிக்கிற கஞ்சை வந்து தண்ணி கலந்து தண்ணி கலந்து செடிங்களுக்கு ஊற்றுங்க போகிற அது பெரிய சத்தாக இருக்கும் செடிக்கு. சரிங்களா? இது வந்து இன்னைக்கு நெய் காய்ச்சறதுக்கு பாகு எடுத்தனுங்களா, வெண்ணெய் எடுத்தனுங்களா, அந்த வெண்ணெயை எடுக்கும் போது வந்த மோர் தண்ணி தான் இந்த தண்ணி. இதில் வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி கலந்து இதுவும் செடிக்கு ஊற்றிடுவேன். இப்போ மொத்தத்தில் செடிக்கு இது ரெண்டும் யூஸ் ஆயிரும், இது வந்து மீனுக்கு யூஸ் ஆயிரும். அவ்வளோதான். இனி வேலை வந்து பயங்கரமான டயர்ட் ஆயிடுச்சு, வேலை ஓவர் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் போய் குளிச்சுட்டு ரெடியாகி இதெல்லாம் இப்போ ஒரு இடத்துக்கு கொண்டுட்டு போக போகிறேன். அங்கே போயிட்டு நாங்கள் எல்லாம் எப்படி சாப்பிட்றோம் அப்படிங்கிறத காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, போய் இப்போ தானே ரெடி ஆகிட்டு வந்துடுறேன். Okay okay, I am ready. Saree எப்படிடா இருக்குது?
சூப்பராக இருக்கு.
சூப்பர். இந்த சாரீ வந்து 700 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். சும்மா வீட்டுக்கு கட்டிக்கலான்னு சொல்லிட்டு. இது வந்து எங்கே வாங்கினேன் அப்படின்னாக்கா போத்தீஸில் வாங்கினேன். கலர் சூப்பராக இருக்குதா, டிசைன் சூப்பராக இருக்குதான்னு பார்த்து சொல்லுங்கள். எப்படி உனக்கு பிடிச்சிக்குதாடா? நல்லா இருக்கா?
ம்.
சரி ஓகே, சரி வா போலாம். வா தம்பி. ஏன்டா?
Because
போயிட்டாங்கக்கா.
டாட்டா.
பாய்.
இன்னைக்கு வந்து லஞ்சுக்கு வந்து நாங்கள் களி தான் கிண்ட போகிறோம். அதுக்கு தான் வெளியில் வந்து அடுப்பு வச்சு இப்போ விறகு வச்சு எரி விட்டுட்ருக்கோம். இன்னைக்கு களியும் கீரை கடைசல் தான் நம்ம வீட்டு சமையல். இன்னைக்கு களி இன்னைக்கு எப்படி கிண்டுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. நல்லா கொதிக்கும் போது நம்ம வந்து ஆரிய மாவை எடுத்து கொட்டணும், ராகி மாவை. நாங்கள் இப்படி தான் செய்வோம். நல்லா தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க, கொதிக்காமல் போட்டுறக்கூடாது. இப்போ வந்து 1 கிலோ மாவு அளவுக்கு எடுத்து கொட்டுறோம். இப்போ ஒரு 5-6 உருண்டை இருந்தால் போதும் அப்படிங்கிறதுக்காக தண்ணி இந்த குண்டாலே இந்த வடும்பு இருக்கு பாருங்க கீழே, இந்த இடம் வரைக்கும் தான் தண்ணி வச்சுருக்கோம். இப்போ மாவை போட்டுட்டு கொஞ்ச நேரம் விட்டுறலாம், அப்படியே எதுவுமே பண்ண வேண்டாம். இதுக்கு மேலே வந்து அனல் வந்து கம்மி பண்ணிக்கணும், ரொம்ப அதிகமாகவே அனல் வைக்கக்கூடாது. நாங்கள் வந்து 2 துடுப்பு போட்டு எங்கள் ஊர் பக்கம் கிண்டுவோம். தருமபுரி சைடெல்லாம் வந்து ஒரு துடுப்புலேயே கிண்டிடுவாங்க, ஒரு துடுப்பு போட்டு தான் அவங்களாம் கிண்டுவாங்க. ஒவ்வொரு ஊர் பக்கமும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கு இல்லைங்களா? அதனால இப்போ எங்கள் ஊர் பழக்கம் 2 துடுப்பு போட்டு கிண்டுறது. அவ்வளோதான். இப்போ நல்லா வேகுது பாருங்க. ஆரி மட்டும் நல்லா வேகலைன்னா அப்புறம் வயிறு எடுத்துரும். அதனால வந்து ஆரி மாவு நல்லா வெந்துடணும். கொஞ்ச நேரம் வேகட்டும். கொஞ்ச நேரம் வேக விட்டதுக்கு அப்புறமேட்டு இது மாதிரி களி துடுப்பை போட்டு அப்படியே களி கவை இதுக்கு பேர், அதை வந்து அந்த பாத்திரத்தில் உள்ளே ஓட்டி விட்டு அதுக்கப்புறம் அந்த 2 துடுப்பையும் வச்சு நல்லா அப்படி கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் கட்டி இல்லாமல் அப்படியே களி நல்லா வெந்து வரும். இது கொஞ்ச நேரம் இந்த மாதிரி பண்ணணும். அதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி ஊற்றி மறுபடியும் வேக வைக்கணும். இது மாதிரி 3 டைம் இந்த மாதிரி செய்யணும். அப்போ தான் வந்து களி வந்து நல்லா நல்லா வெந்து வரும். இப்போ கொஞ்ச நேரம் கிண்டிட்டு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இப்போ முதல் தண்ணி வச்சாச்சு. இப்போ இந்த தண்ணி வந்து மறுபடியும் வேகுது களி அந்த தண்ணியில். இது வெந்ததுக்கப்புறம் மறுபடியும் கிண்டணும். இது ரெண்டாவது தண்ணி. மறுபடியும் இப்போ ரெண்டாவது தண்ணி ஒரு 4-5 கரண்டி ஊற்றியாச்சு. ஓகே, அடுத்ததாக மூணாவது தண்ணி. 2 தண்ணி ஊற்றி நல்லா கிண்டியாச்சு. இப்போ மூணாவது தண்ணி ஊற்றி இப்போ இதையும் கிண்டிட்டோமாக்கா நமக்கு களி கிண்டுற வேலை முடிஞ்சிடும். ஆனால் அந்த கிராமத்து சைடு கிண்டுற களி கொஞ்சம் ப்ராசஸ் அதிகம்தான். ஆனால் இப்படி கிண்டி சாப்பிட்டா தான் எங்களுக்கு பிடிக்குது, டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. குக்கரில் கிண்டுறதோ இல்லை அடுப்பில் கேஸ் அடுப்பில் வச்சு கிண்டினாலோ எங்களுக்கு பிடிக்கிறது கிடையாது. இப்படி துடுப்பில் இருக்கிறது எல்லாத்தையும் அப்படி எடுத்து விட்டோமா தான் நல்லா வேகும் உள்ளார. இப்போ எடுத்து விட்டுறணும். நம்ம தண்ணி ஊற்றிருக்கிறோம் இல்லைங்களா, அதனால இப்போ துடுப்பில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டுட்டோமாக்கா நல்லா வெந்துடும் உள்ளார இறங்கி. கொஞ்ச நேரம் வேக விட்டுட்டு மறுபடியும் துடுப்பு போட்டு கிண்டணும்.
அவ்வளோதாங்க, களி வந்து ஃபைனல் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க எப்படி இருக்குதுன்னு. களியை பார்க்கும் போதே எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பார்த்தியா? நெகு நெகு நெகுன்னு இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான். இதுக்கு மேலே எடுத்து நம்ம உருண்டை பிடிச்சிட வேண்டியது தான். இப்போ உருண்டை பிடிக்கிறது எப்படின்னு பார்த்துடலாம்.
அப்புறம் கை நினைக்கிறதுக்கு தான் குண்டா இருக்குது.
அவ்வளோதான். இப்போ நம்ம களியை எடுத்து இந்த குண்டால ஒரு சின்ன குண்டால ஒன்று போட்டு அதை பார்த்தீங்களா அப்படியே ஒரு ஒரு வட்டம் உருட்டு உருட்டு உருட்டி விட்டு நல்லா இப்படி பண்ணமாக்கா உருண்டே ஆகி போயிடும். களியை பார்க்கும் போதே நல்லா இலக்கமாக இருக்குது பாருங்க. இப்படி தான் இருக்கணும். சூப்பர். இது வந்து வெள்ளை ஆரியமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கலர் வந்து ஒயிட்டாக தெரியுது. நம்ம சிகப்பு ஆரியமாக இருந்தால் நல்லா ரெட்டிஷாக இருக்கும். அவ்வளோதாங்க. எங்கள் வீட்டு களிக்கு கீரை குழம்புக்கும் நீங்களும் ஒரு நாளைக்கு சாப்பிட்றதுக்கு வாங்க. ஆனால் இது கறி குழம்புக்கு ரொம்ப நல்லா இருக்கும், களியும் கறி குழம்பும். என்ன பண்ணுறது, நம்ம தான் சாப்பிட்றது இல்லையே. ஏம்மா சீக்கிரமா. அதனால கறி குழம்புன்னு நினச்சிட்டு கீரை குழம்புவே சாப்பிட்டுக்கலாம்.
கீரை
இவ்வளோ பெரிய உருண்டையில் என்னால் சாப்பிட முடியாது, எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கோ.
இதில் போடுமா? இதில் ஒரு உருண்டை நிர்மலா தேவிக்கு. சர்வேஸும் நிர்மலாவும் சாப்பிடுவாங்க. போட்டுவிடு. உனக்கு ஒரு தட்டு எடுத்துட்டு சாப்பிடு.
இரு, தண்ணி தெளிச்சு.
எப்படிங்க இருக்குது களியும் கீரையும்?
அல்வா சாப்பிட்ற மாதிரியே இருக்குது.
அல்வா சாப்பிட்ற மாதிரி இருக்குதா?
ம்.
தங்கம் சூப்பராக களி கிண்டிட்டு அப்படி இல்லை?
ம்.
சூப்பர். ஓகே சரி, நாங்கள் சாப்பிட்டு இதுக்கப்புறமேட்டு வீடியோ கன்டினியூ பண்ணுறோம். சாப்பிட்டு முடிச்சதும் நல்ல ஒரு தூக்கம் வந்துருச்சு. வெயிலுக்கு அதுக்கும் நல்லா ஒரு உருண்டை களியை போட்டு சாப்பிடும், நல்லா தூங்கி போயிட்டேன். விகாஸ் தம்பி வந்ததுக்கு அப்புறம் தான் எந்திரிச்சேன். அந்த அளவுக்கு அப்படியே வெயில் அடிக்குது இல்லைங்களா, அந்த அளவுக்கு வெயில் அடிக்கவும் நல்லா தூக்கம் வந்துருச்சு. இப்போ வந்து என்ன செய்யலான் இருக்கேன்னாக்கா, மீன் வந்து கொஞ்சம் உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு பிரட்டி வச்சிடலாம் அப்படின்ட்டு. இது வந்து சைவ மீன், நிறையா விசேஷங்கள்ல பார்த்துருப்பீங்க சைவ மீன். சைவ மீன் இது வந்து என்னோட கொழுந்தனார் வந்து நாங்கள் நான்வெஜ் சாப்பிட்றது இல்லை, அதுக்காக வேண்டி இந்த மீன் வாங்கிட்டு வந்து கொடுத்தான். மீன் வந்து இந்த மீன் சாப்பிடுங்க நீ, இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் பார்க்கறதுக்கே, ஆனால் நம்ம மீன் மாதிரி தாங்க இருக்குது டேஸ்ட் எல்லாமே. சோயால தான் செய்கிறாங்களாம் இது. இது வந்து ஒரு கிலோவே 650 ரூபா சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு இது வாங்கிட்டு வந்திருக்கான். இப்போ இந்த மீனை வந்து இந்த மசாலா போட்டு பிரட்டி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் பிரட்டி வச்சுட்டு நம்ம எப்பவும் போல தோசைக்கல்ல போட்டு நம்ம எடுத்து வச்சிட வேண்டியது தான். சரிங்களா? நேத்திக்கு நாங்கள் அங்கே கொண்டுட்டு போய் சமைச்சோம் இல்லைங்களா, அது போய் வீடியோ எடுக்கலாம்னு நினச்சிட்டு தான் போனேன். ஆனால் அங்கே போய் வேலை செய்ய அந்த மும்முரத்தில் வீடியோ எடுக்கவே மறந்துட்டேன். அதனால தான் அங்கே எதுவுமே வீடியோ எடுக்கவே இல்லை. அதனால் வீடியோ போடுறேன்னு எடுக்கிறேன்னு சொன்னீங்களேன்னு நினச்சிட்டு எடுக்காம விட்டுட்டீங்களேன்னா சொல்லாதீங்க, காட்டவே இல்லையே அப்படின்னு. இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக எப்படி நம்ம மீனுக்கு போடுவோமோ அதே தான். மிளகாய்த்தூள் காரத்துக்கு போதுமா?
போதுமா?
அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு இது.
நல்லா மொறு மொறுன்னு வர.
ஆமாம். அடுத்து கடல மாவு. நான் மைதா மாவு போடலை, சும்மா கடல மாவு தான் போட்டிருக்கேன்.
கொஞ்சம் திக்கா.
ஏன்னாக்கா அதில் ஒட்டுறதுக்கு கடல மாவு இருந்தாலே போதும். அதுக்கப்புறம் இது உப்பு.
ஆமாம்
மெயினாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போதுமாடா தம்பி?
ஆமாம்.
அவ்வளோதான்.
கலருக்கு காஷ்மீரி சில்லி.
இது கலருக்கு வந்து காஷ்மீரி சில்லி. அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கலாம். அவ்வளோதான். ஏ தம்பி, விகாசே அவனே பிரட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் நான் அந்த இதையும் விடுறதில்ல, சைவ மீனையும் விடுறதில்ல. அன்னைக்கு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு.
ஆமாம், நம்ம நான்வெஜ் மீன் மாதிரி மீனே தோத்துரும் அந்தளவுக்கு இருந்துச்சு சூப்பராக. இதில் வந்து மட்டன் பீஸ் இருக்குது, சிக்கன் பீஸ் இருக்குது. ஆனால் எனக்கு என்னமோ இந்த ஃபிஷ்ஷு தான் வந்து பர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரி தோணுது மட்டன் மீனை விட. ஆனால் மட்டன் பிரியாணி செஞ்சிருந்தான் அன்னைக்கு கார்த்தி, அவ்வளோ சூப்பராக செஞ்சுருந்தான் மட்டன் இந்த சோயால.
ஆமாம். எனக்கு என்னமோ எப்படி இருந்தாலும் எனக்கு சோயா விட நார்மல் மீன் அந்த கறியை வச்சு இப்படியே மீன் குழம்போட சாப்பிடும் போது வர டேஸ்ட் இருக்கும் தெரியுமா?
எப்படி பாருங்களேன்,
ஆனால் இதில் அப்படிலாம் வராது.
வராது. இது நல்லா பீஸ் பீஸாக அப்படியே முழு இல்லாமல் சாப்பிட்லாம்.
ம்.
ஓகே, இது மாதிரி அப்படியே எல்லாத்தையும் எடுத்து பூசி வச்சுட்டு நம்ம எப்போ தேவைப்படுதோ அப்போ நம்ம எடுத்து அப்படியே தோசைக்கல்ல போட்டு பொரிக்க வேண்டியதுதாங்க.
அதுக்குன்னு ரொம்ப நல்லா வச்சிருக்கக்கூடாது.
ஆமாம், இது ஒரு மணி நேரத்தில் சுட்டுக்கலாம்.
ஒரு மணி நேரத்துக்குள்ளே
ஒரு வாரம் அதை நம்ம வச்சிருந்து யூஸ் பண்ணலாம். அதுக்கு மேலே வச்சிடணும்.
அந்த மாவு போடாமல் அப்படியே ஃப்ரீசரில் வச்சு, ஃப்ரீசரில் தான் வைக்கணும்.
ஆமாம், ரொம்ப நாளைக்கெல்லாம் வச்சிருக்கக்கூடாது. ஒரு வாரத்துக்கு மேலே வச்சிருக்காதீங்க. ஓகே.
இதெல்லாம் பண்ணிட்டு காட்டலாம். மீன் மீன் மீன்
சூப்பராக வந்து இந்த மசாலா தடவி கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் நான். அப்போ தான் நல்லா அந்த கோட்டிங் ஏறும் அப்படின்னு. அதை வந்து நம்ம தோசைக்கல்ல போட்டோமாவே போதும். நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கணும்னு இல்லை. தோசைக்கல்ல போட்டு இப்போ பொரிச்சு விகாஸுக்கு இப்போ டிஃபன் சாப்பிட்றதுக்கு கொடுத்துடலாம். ஓகே.
ஓகே.
விகாஸ்க்கு அப்படியே ஆகலாகிறாரு.
ம் ம் ம்.
தம்பி?
லைட்டாக அனல் சூடாயிடுச்சு.
ஆமாம், அனல் கம்மி பண்ணிக்கோ. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ம் ம். டக்கு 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 டக்கு.
மசாலா ஒன்று கூட இதாகவே இல்லை, எல்லாம் அப்படியே இதில் ஊற்றி அப்படியே இருக்குது.
கொட்டவே இல்லை. லைட்டாக.
இன்னும் கொஞ்சம் போட்டுட்டுமா?
ம் ம்.
ஓகே.
எப்படிடா இருக்குது மீன்?
சூப்பராக.
சூப்பராக இருக்குதுன்னு. நீ தான் மீனும் சாப்பிட்ருக்குற, இதுவும் சாப்பிட்ருக்குற தானே?
ம்.
எப்படி இருக்குது டேஸ்ட்டு? எனக்கு ரொம்ப
மீன் அளவுக்கு வருது, ஆனால் அது அளவுக்குலாம் வராது.
அந்த மீன் மாதிரி வரல.
ம். நான் நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு இது மீன் தான்.
ஆனால் வந்து மீன் தான்.
மீன் நாட்டமே தான் இருக்கும் ரியலாக.
ம், ஓகே, சூப்பர்.
ஆனால் மீன்னா முள் இருக்கணும், அப்போ தான் அது மீன்.
நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு இது ஓகே கிடையாது.
ஆஹா.
நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கு
ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான்வெஜ் சாப்பிட்றவங்களாம்.
ஓகே,
சாப்பிடாத அந்த வெஜ்ஜாக இருக்கீங்களா, இது சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும்.
நல்லா இருக்குது மீன்.
மீன் சாப்பிடாத புது எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்.
ஆ ஓகே, கேட்டுக்குங்க. நல்லா இருக்குது எனக்கு என்ன.
இப்போ மீன் சாப்பிட்டு விட்டவங்களாம் கூட மீன் சாப்பிடலாம், இந்த மாதிரி நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்குது. ஓகே, நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அவ்வளோதாங்க. இன்னைக்கு வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்க. மறக்காம எங்க காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இனி அடுத்த ஒரு புது வீடியோல சந்திக்கலாம். Okay, பாய்.
பாய்.